Welcome to Power T N P S C Academy. Municipal Administration and Water Supply Department exam வந்து so coming Saturday and Sunday exam conduct பண்ணுறாங்க. அதுக்கான ஹால் டிக்கெட் வந்து எல்லாருமே ஒன் வீக் பிஃபோரே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம்க்கு என்னென்னலாம் தேவை, எதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், ஸோ அதை பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இப்போ இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். எக்ஸாம் வந்து twenty nine June twenty nine and thirty, so two days வந்து எக்ஸாம் நடக்கும். நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, electrical engineering, mechanical, civil, so எந்த பேப்பர் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து சாட்டர்டேவும், ஸோ இன்ஜினியர் டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து இன்ஜினியரிங் டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து சண்டேவும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஹால் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், ஃபோட்டோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன்னால் அதெல்லாம் இங்கே கொடுக்கல. உங்கள் ஹால் டிக்கெட்டில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ்லாம் அந்த அட்ரஸ் வந்திருக்கும். அப்புறம் எக்ஸாம் வென்யூ, ஸோ தேர்வு எங்கே போய் எழுதணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கா, நியரஸ்ட்டாக இருக்கா, இல்லைன்னா தூரமாக இருக்கா, ஸோ ஒன் டே பிஃபோரே அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்லி அந்த பாக்ஸ் கேண்டிடேட்டோட ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து ரீசன்ட் ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அதே ஃபோட்டோ தான் ஹால் டிக்கெட்டில் அப்ளை பண்ணும்போது கொடுத்த ஃபோட்டோ தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ரீசன்ட் ஃபோட்டோஸ் ஏதாவது கையில் இருந்ததுன்னா ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் ஹாலில் போயே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டு போய் அதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா ஹால் டிக்கெட் வந்து மாற்றுற மாதிரி ஆகிடும். அதனால் எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போய் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. So two two three photos வந்து கையில் வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு வந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஓஎம்ஆர் ஷேடிங் எல்லாத்துக்குமே வந்து பிளாக் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும்.
ஜெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாக் பாயிண்ட் பென் தான். அதே மாதிரி ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருக்கணும். ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே ஜெராக்ஸ் போட்டாலும் சரி, இல்லைனா ஃப்ரண்ட் சைடு மட்டும் வச்சுருந்தாலும் சரி. அதே மாதிரி டூ டேஸ் வந்து எக்ஸாம் நடக்குது, அதுக்குன்னு வந்து தனித்தனி ஹால் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு போவேணாம், ஒரே ஹால் டிக்கெட் போட்டுக்கோங்க. ஸோ அதை அதுதான் வந்து அதில் கூட கேண்டிடேட் சைன் இருக்கும், ஹால் சூப்பரண்டன்ட் சைன் இருக்கும். ஸோ இந்த ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். எக்ஸாம் முடிஞ்சுட்டு நாளை பின்ன வெரிஃபிகேஷன்ஸ்க்கு தேவைப்படும். ஸோ அதனால் ஒரு ஹால் டிக்கெட் போட்டால் போதும். பிளாக் பாயிண்ட் பென் எடுத்துகிட்டு போகணும். அண்ட் then exam start ஆகிறதுக்கு முன்னாடியே ஒன் ஹவர் பிஃபோரே நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டரில் இருக்கணும். ஓகேவா? ஸோ ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எடு நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து ஒம்பது பத்து மணிக்கே உள்ளே இருக்கணும். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பதுக்கு. எக்ஸாம் ஸ்டார்டிங் டைம் வந்து மார்னிங் வந்து நைன் தேர்ட்டி, ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக். ஆனால் நீங்கள் நைன் டென்னுக்கு அப்புறம் உள்ளே போனீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து ஸோ பிஃபோராகவே வந்து அந்த எக்ஸாம் சென்டரில் ரீச் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த டைம் வந்து மேனேஜ்மெண்ட் முக்கியம். அப்புறம் உங்கள் ஹால் டிக்கெட்டு அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து டென் மினிட்ஸ் டைம் தருவாங்க. ஸோ அதில் இருக்க இன்ஃபர்மேஷன், உங்கள் ஃபோட்டோ கரெக்டாக இருக்கா, உங்களோட நேமு, ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியே விடுவாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணுன்னா ஓஎம்ஆர் ஷீட் வந்து அங்கே கொடுத்துட்டு வந்துடணும். எக்ஸாமுக்கு வந்து அந்த கொஷின் பேப்பர் தருவாங்களா, ஸோ அந்த கொஷின் பேப்பரை ஃபஸ்ட்டு வாங்கினோடனே வந்து என்ன செக் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லா கொஷின் பேஜஸுமே பிரிண்ட் ஆகிருக்கா, ஸோ எல்லாமே வந்து சீரியஸ் நம்பரில் கரெக்ட் ஆர்டரில் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரை வாங்கினோடனே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு தான் வந்து கொஷின் பேப்பர்லையுமே ரிஜிஸ்டர் நம்பர் எழுதணும், அதுக்கு முன்னாடி எழுதக்கூடாது. ஏன்னா நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அப்புறம் வந்து அதை சேஞ்ச் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டே கொஷின் பேப்பரில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்ததுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லி. அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்லேயுமே வந்து எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஹால் டிக்கெட் இல்லைன்னா எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. ஹால் டிக்கெட்டோட சேர்த்து வேறு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், பிளாக் பால் பாயிண்ட் பென் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரிஜினல் ஐடி கார்டு, அது ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து licence, passport, PAN card, so இந்த மாதிரி government issued photo I D card ஒன்று ஹால் டிக்கெட்டோட சேர்த்து எடுத்துகிட்டு போய்க்கணும். ஓகேவா? ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பேன் கார்டு, ஓட்டர் ஐடி இந்த மாதிரி.
ஸோ ட்ரெஸ்ஸிங் கோட் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பேண்ட் அண்ட் ஷர்ட், ஸோ லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாரீ, சுடிதார். ஓகேவா? ஹாலுக்கு நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாம்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் பிஃபோரே வந்து ஹால்குள்ளே விட்டுருவாங்க. ஸோ then தென் பார்த்தீங்கன்னா கொஷின் புக்லெட் பற்றின ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹால் டிக்கெட்டில் வந்து ஹால் சூப்பரண்டோட சைனும் இருக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் முடிஞ்சோடனே உங்கள் சைனும் இருக்கணும், அதே மாதிரி ஹால் சூப்பரண்ட் சைனும் இருக்கணும். அதே மாதிரி கொஷின் புக்லெட் தராங்களா, ஸோ அதில் வந்து நீங்கள் ரஃப் ஒர்க் ரஃப் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்களா, அதில் மட்டும் தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதை தவிர்த்து இந்த கொஷினில் உள்ள டிக் பண்ணுறது, குறிச்சி வை ஆன்சர்ஸ்லாம் குறிச்சி வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் பண்ணாலுமே வந்து நிராகரிக்கப்படுவீர்கள். அதனால் கொஷின் பேப்பர்ஸில் வந்து எந்த ஒரு இதுவுமே ப பண்ணக்கூடாது. ஸோ ரஃப் ஸ்பேஸில் தான் எதானாலும் நீங்கள் போட்டு பார்க்குறது, கால்குலேஷன்ஸ் எல்லாமே ரஃப் ஸ்பேஸில் தான் வச்சுக்கணும். கொஷின் புக்கில் நம்பர் சீரீஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஓஎம்ஆர் ஷீட்லேயும் கரெக்டாக ஃபில் பண்ணணும். ஸோ எந்த ஒரு தப்புமே இல்லாமல் கரெக்டாக ஷேட் பண்ணி ஃபில் பண்ணணும். அதே மாதிரி ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு ஒரு ஆன்சர் தான் ஷேட் பண்ணணும். ஸோ ஏதாவது மாற்றி ரெண்டு ஆன்சர் இது மாதிரிலாம் பண்ணோன்னா ஸோ அதுக்கு நெகட்டிவ் மார்க். ஆனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள், ஓஎம்ஆரில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. ஸோ ஷேடிங் கட்டாயமாக பண்ணணும். ஸோ எந்த ஒரு கொஷினுக்கும் ஆன்சர் ஷேட் பண்ணாமல் விடக்கூடாது. உங்களுக்கு ஆன்சரே தெரியலனாலும் அது இ ஆப்ஷன் அது ஷேட் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட சீட்டில் உங்கள் ஃபஸ்ட்டு வந்து சீட்டில் உட்காரும்போது ஸோ உங்களோட ஃபோட்டோ இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கா, கரெக்டாக தான் சீட்டிங்க இருக்கா அப்படிங்கிறதுமே ஃபஸ்ட்டே பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் நம்பர் இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஷேட் பண்ணதுக்கப்புறம் ஓஎம்ஆர் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டில் என்ன சப்ஜெக்ட் இருக்கோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு தான் நம்ம எக்ஸாம் எழுதுகிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். சிவில்னா civil, mechanical mechanical engineering. So வேறு மாற்றி வேறு எந்த ஒரு தேர்வையும் எழுதிடக்கூடாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கொடுத்தனா ஸோ அதுக்கான தேர்வை தான் எழுதுகிறோமா அப்படிங்கிறதையும் சரிபார்த்து கொள்ளணும்.
ஏன்னா வந்து ஒரு பதவிக்கு வந்து ரெண்டு சப்ஜெக்டுக்கான எக்ஸாம்ஸ் வந்து எழுதக்கூடாது. ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஓஎம்ஆரில் எங்கெல்லாம் சைன் போடணும்னு இருக்கோ கேண்டிடேட் சைன், ஸோ அங்கெல்லாம் வந்து கரெக்டாக சைன் பண்ணிவிடுங்க. ஸோ then next பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஷீட் வந்து இன்வேலிட் அப்படின்னா எப்படின்னா, ஸோ காப்பிங்க, அதாவது மற்றொரு தேர்வாளர் தேர்வரோட காப்பி அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி வந்து தேவையில்லாத வேலைகளில் வந்து ஈடுபடும் போது இன்வேலிட் பண்ணிடுவாங்க, நிராகரித்திருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் தப்பெல்லாம் எதுவும் செய்யாமல் இருக்கணும். அதே மாதிரி என்னென்னலாம் போட்டு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோனு, வாட்ச், அதே மாதிரி ஏதாவது நோட்ஸு, இந்த மாதிரி ப்ளூடூத்து, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பர்பஸில் இருக்கிறது எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸுமே உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்சோடனே ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணிவிட்டு போயிடணும் ஹால் சூப்பரண்ட்டை. ஸோ இதெல்லாம் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதே மாதிரி எக்ஸாம் எழுத வரவங்களோட பேரண்ட்ஸ் ஆர் எனிபடி கூட வந்து வரவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே அட்மிட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து எக்ஸாம் சென்டரில் அவுட் சைடில் அந்த இடத்துல அனுமதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி உங்கள் திங்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் சென்டர்லேயே ஏதாவது ரூம் கொடுத்தாங்கன்னா அங்கே சேஃபாக வச்சுக்கிட்டு போங்க. அதே மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஹால் டிக்கெட் வந்து பத்திரமா சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா வந்து ஹால் டிக்கெட் வந்து நாளை பின்ன ஒரு செலெக்ஷன் ஆகிட்டிங்கன்னா ஸோ அதுக்கான இதுக்கு வந்து போஸ்டிங் போடும்போது ஸோ செக்கிங்க்கு வந்து தேவைப்படும். ஸோ இது கூட ஜெராக்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இவ்வளோ தான். ஸோ மெயினாக வந்து ஹால் டிக்கெட் எடுத்துக்கணும், black ball point pen, so dressing code சரியாக இருக்கணும். அவங்க சொன்ன மாதிரி ஃபீமேல்ஸ்க்குனால் chudidars and sarees, males pant shirts. Exam சென்டரில் நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாம்னால் நீங்கள் ஒன் ஹவர் பிஃபோரே வந்து எக்ஸாம் சென்டர் ரீச் ஆகிருக்கணும். ஸோ உங்கள் இடத்துலேருந்து எவ்வளோ தூரத்துக்குன்னு பார்த்து சீக்கிரமாகவே ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ப்ரெசென்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிளாக் பாயிண்ட் பென் வந்து ஒரு ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க சேஃப்டிக்கு. அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ரெண்டு மூணு ஃபோட்டோ கையில் வச்சுக்கோங்க. அப்புறம் government issued I D card, so Aadhaar card, PAN card, இந்த மாதிரி ஓட்டர் ஐடி என்ன இருக்கோ அதையும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அவ்வளோதான். ஸோ முந்நூறு கேள்விகளுக்கான தேர்வு தான் இது. ரெண்டு நாள் நடக்கும். சில பேருக்கு வந்து ஒரு நாள் தான் இருக்கும். அதாவது நீங்கள் அப்ளை பண்ண அந்த போஸ்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்து தான் வந்து எக்ஸாம்ஸ் அலாட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிங்களா, உங்களுக்கு எலிஜிபிலிட்டியான போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு நாள் நடக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன கொடுத்துருந்தீங்களோ ஹால் டிக்கெட்டில் அதுபடி தான் வந்திருக்கும். உங்களுக்கு டூ டேஸ் எக்ஸாம் சென் போட்டிருந்தாங்கன்னா ஹால் டிக்கெட்டில் ரெண்டு நாள் போய் அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணதை பொறுத்து தான் வந்து ஹால் டிக்கெட்டில் வந்திருக்கும். இன்னொன்று மெயின் விஷயம், இது வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் கிடையாது. இதில் ஓஎம்ஆரில் ஏதாவது தப்பு நடந்தால் தான் நெகட்டிவ் மார்க் வரும். ஓகே, எல்லாருமே வந்து நல்லா பண்ணுங்கள். All the best.